மாமே மகளே அம்மா எனக்கு வந்த மாறாயிட்டோ
பெண்ணே என் மனைவி.
பெண்ணே தாமரை இருக்கிற நேரம் ஆகுது, நான் போய் தூங்கிட்டா?
ஆமாம்
தூங்குறீங்களா? உங்க அன்னாடு கொஞ்சம் நேரம் இன்னைக்கு பூவே தூக்கம் வருதுங்கிறீங்க.
தூங்கினாலும் தூக்கம் கண்ணுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
சரி
நான் போய் படுக்கிறேன்று வீகங்களை எல்லாம் இழுத்து தாளிட்டு விட்டு
சரி தூங்குங்க. ஆ.
ஆமா
அந்த குருடையா தருமர்தானே சப்பர மஞ்ச கட்டலிலே துத்து எப்போ மெத்த போட்டு காலுக்கு ஒரு தலகணி தனக்கு ஒரு தலகணி வைத்து நெத்தி மேல் கைய வச்சு நெடுநேரம் நீதியாகுவா.
சரி ஆமா ஆமா தூங்குகிறாரா?
பக்கத்துல கட்டளை கருகாமலது அனுபவத்தின் தாமரை பட்டு பாய்தனை விரித்து துட்டு எப்பு மெத்த போட்டு காலுக்கு ஒரு தலகணி தலைக்கு ஒரு தலகணி வச்சு நித்திரையும் தூக்கமன்னா நீதியாகுவா.
ஆமாம் சரி ஆமா உறங்குகிறார்.
இரவு நேரத்திலே அப்படி உறங்கும் போது நாளைக்கே செத்தால் நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த குறையும் இல்லை என்று உறங்க
உறங்கும் போது கவலையும் கிடையாது. ஆமாம்
பாருலகத்திலே பரமசிவன் பார்வதி தேவியாக பார்த்துவிட்டு யாரார்கள் உயிர்தான் இந்த இரவு நேரத்திலே தெய்வலோகம் வர வேண்டும் என்று சித்திரபுத்தன் கட்டேடு கணக்கு பிள்ளை கூப்பிட்டான்.
சரி ஆமாம் ஆம் சுவாமி
அப்பா சித்திரபுத்தா, இரவு நேரத்திலே யாரார் உயிர் நம்ம தெய்வ சபை வர வேண்டும் என்பதை ஏட்ட கலைச்சு பார்த்து சொல்லுங்க.
சுவாமி இதோ வாருங்கள் பார்க்கிறேன் என்று ஏடெடுத்து ஏழு எடுத்து பார்த்தாரே பார்த்தாரே
ஆமா ஆமா, பாக்குறாரே பாக்குறாரே.
என்னவென்னு என்னவென்னு பார்த்தாரே பார்த்தாரே
கட்டேடே கட்டேடே கையிலெடுத்து கையிலெடுத்து
கையிலெடுத்து கையிலெடுத்து.
சாமி அந்த கணக்கு புள்ள கணக்கு புள்ள பாக்குறாரே பாக்குறாரே.
சுவாமி ஈஸ்வரா, இந்த தினத்திலே தான் இரவு நேரத்திலே உயிராகப்பட்டது யார் உயிர் வரவேணும் என்றால் பூலோகம் பொன்னிவள நாட்டிலே குன்னுடையா சுவாமி தாமர கவிழ்ச்சியினுடைய உயிராகப்பட்டது தானே. கணவன் மனைவி இருவாதி விரகம் தான் உடன்கட்டை ஏற வேண்டும், உயிரானது தெய்வலோகம் வந்து சேர வேண்டும் என்று சொல்லி இருக்குதுங்கள் சுவாமி.
அப்படியா?
ஆமாங்கள்.
அப்படி என்றால் காதன் தூதன் யமதருமராஜன் மூவரும் உயிரிழக்கத்தானே பிறந்தவர்கள்.
சரி. ஆஹா சரி.
அப்படி என்று பாசக்கவர் எடுத்து பரமனுடைய ஓலையை கிழித்தெறிந்து விட்டு, அப்பா தூணமார்களே,
ஆமாம். அடடா சுவாமி,
குன்னுடையா கவுண்டரும் தர்மபத்னி தாமரை உயிரைத்தானே இரண்டு பேர் உயிர்களை எடுத்து வாருங்கள், போய் வாங்க.
ஆஹா அப்படிங்களா? அகட்டுங்கள் சுவாமி என்றுதானே யமன் காதன் தூதன் மூவருமாக வளநாடு தேடி எல்லோ வராரே.
ஆமா யமதருமே.
எருமக்கட மேலேறியே யமதருமே என்னோ விதோ வராருங்கோ
ஆமா ஆமா.
தன்னானந்தே நானத்தானா.
ஓ ஓ தன்னே.
மூவருமாகத்தானே எருமற்கடாவின் மேலே ஏறி பள்ளி கொண்டுதான் வந்து கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம்
காதன் தூதன் யமதர்மராஜ் என்ற மூவரும் வரும்போது ஆவதும் அழிவதும் அரிராம பெருமானுக்கு தெரியும் என்பார்கள்.
ஆமா உண்மைதான்.
ஆலளந்த மாயவன் ஆயனு ரகுராமன் தேக்கரையில் வள்ளிகுழு தெய்வஷ்ட நாராயணன் பாண்டவரை காத்த பரமானந்தன் ஏழுலகம் அளந்த எம்பெருமாள் மாயவர் பார்த்தான்.
சரி. ஆமா
அடடா, எவ்வளவோ தான தர்மம் செய்தவர்கள், பல புண்ணியங்கள் செய்தவர்கள், இவர்கள் உயிரைத்தானே
ஆமா, சரி, ஆமா
தூதமாறு போன அடியாத அடிச்சு இழில் நிலத்தில் உயிர் போகும்.
ஆ பாவம்.
அப்படி எடுக்க விடக்கூடாது.
ஆ
ஆக்கும் பொருளாக இருந்தவள் காக்கும் பொருளாக இருந்தவள் அழிக்கும் பொருளாக நாமளே மாற வேண்டும் என்று அத்தராத்திரி ஜாமகானமான நேரம் என்று வாராத வழியிலும் எம்பெருமாள் மாயவன் வட்டமாங்கருடனே எங்க வாராரே.
ஆ ஆமா. ஆ ஆமா. மாயவாரே.
எருநாரா செங்காரடே மாயன் எருநாரா
செங்காருடே
எடுத்தடித்தாக என்ன பொஞ்சாவுக்கை
ஏறுனாரே செங்காருடே மாயன் ஏறுனாரே
செங்காருடே
எடுத்தரிச்சார் மூவாபுன்சாவுக்கு
தாடுனாரோ கருடம் மேல என்ன தாடுனாரா
மேலே தம்பி
சாச்சடிச்சார் என்ன குஞ்சாவுக்கை
சாடன்னாரா கருடன் மேலே தம்பி சாடியிட்டா
கருடல் மேலே
தனிச்சடிச்சார் மாவன் சாமிக்கே.
நாயும் பேயி கூத்தாடுமாக என்ன நாயும் பேயி
கூத்தாடும் மாதம்பி
நடிச்சாமோ அந்த வேளாயிலே
நாயும் பேயே கூத்தாடும் மாகண்ணே நாயும் பேயி
கூத்தாடுமா
நடிச்சாமோ வேலையிலே
பேயினாயி நடமாடுமாக என்ன பேய்கள் நாய்கள்
கூத்தாடும் மாதம்பி
பேச்சாமோ என்ன வேளாயிலே
சிக்கிய பேயின் நாயி கூத்தாடும் மாகண்ணே பேயின் நாயி
நடமாடுமா.
பேசாமோ வேலையிலே.
எம்பெருமாள் மாயவன் நாயும் பேய்கள் கூத்தாடு நடுச்சாம வேளை,
ஆமா
ஆ
பேய்கள் நாய்களெல்லாம் நடமாடும் பேச்சாம வேளையிலே
ஆமா.
ஆ
இரவு நேரத்திலே எம்பெருமாள் மாயவர் வந்து
ஆ
ஆண்கடனை வளநாட்டு அரண்மனை மேல் விட்டுவிட்டு சுழிகாத்து வடிவெடுத்து வந்து பார்க்க
ஆ ஆமா.
குடையாக்கம் சப்பரமஞ்சை கட்டலிலே மல்லிகைப்பூ மெத்த போட்டு காலுக்குருதனை தலைக்குருதனை வச்சு அஸ்தபோகமானத்தில் செய்கிறார்.
ஆ
பக்கத்திலே பட்டு பாய்தனை விரித்து
ஆ
துத்தியப்பூ மெத்த போட்டு தாமரக்கவனிச்சு உறங்கினார்கள். மாயவர் பார்த்தார், 16 அட்டுழைத்தை நாட்டில் செய்து போனா எவ்வளவோ தண்டனை கிடைக்கும்.
ஆமா. ஆ ஆமா.
இவர்களோ தான தர்மத்தை செய்தவர்கள். தூங்கையில வாங்கனமோ சுழி மாறி போனாலும் போச்சென்று அது வரா உயிரை எடுக்க வேண்டும் என்று தங்கச்சிமலை நீக்கி குருடையாக்கம் சுபாயத்தை வந்தார்.
ஆ
அடடா.
பக்கத்தில் தாமரக்கவனிச்சுக்கு ஒரு தங்கச்சிமலை நீக்கி அந்த உயிரை இங்கே வந்து இரண்டு உயிர்களையும் தானே கச்சப்புறையில வைத்து தெய்வரோகம் எங்க வாராரேயார்.
ஆமா. சரி. மாயவானா.
எம்பெருமாள் மாயவர் தெய்வலோகத்திலே வந்து பரமசிவன் பார்வதேவி என்றால் முதல் பூஜைக்கு இடையா தாயாராகிற போது
ஆமாம் ஆமாம்.
மாப்பிளே வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
ஓ வாருங்கள் மைத்துனா வாருங்கள்.
வாங்கண்ணா வாங்க.
உலகளந்த மாயக்கண்ணன் காரணமில்லாமல் தானே இந்த சிவபெருமானை தேடி வரமாண்டார்.
ஆ ஆமாங்க.
மைத்துனா வந்த காரணம் அமருங்கள் ஆசனத்தில்.
பரவாயில்லைங்க, இந்தாங்க குருடையாக்கம்ன்றது அமரக்கவன் உயிரை தங்க சிவனிலை போட்டு அடைத்துக் கொண்டு வந்திருக்கிறேன்.
மைத்துனா, இன்றைய தினத்திலே நான் தானே யமன் காதன் தோமரை மூவரையும் தானே அனுப்பி வைத்திருந்தேனே. உயிரெடுக்கிற வேலையும் நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்களா?
மாப்பிள, அவர்கள் போன அடியாத சாக்கிரிகள் செய்து எவ்வளவோ சித்திரவதை செய்து விடுவார்கள்.
மைத்துனா சரி,
எவ்வளவோ தான தரம் செய்த பொண்ணுகள் அல்லவா, அதனால கொண்டு வந்திருக்கிறேன்.
அப்படிங்களா? ஆகட்டுங்கள் மைத்துனா. சரி, இந்த உயிரை வைத்து என்ன செய்வது?
நான் போய் வருகிறேன். சொக்கப்பதிலே வைத்து மல்லி முல்லகை செண்பகம் இருவாச்சி வாரசாலை செந்தாமரை கோமேத சூறாங்களை கொண்டு வந்து 3 தேசிகாலம் பூசவாசனை பண்ணி வாருங்கள்.
ஆஹா. ஆமாம். ஆகட்டும் ஆகட்டுங்கள் மைத்துனா.
நான் போய் வருகிறேன் என்று மாயவர் ஆயல்வாடி சென்று பத்தினி தங்கால கனவுகளை உற்றினார்.
ஆ ஆமா.
இந்த கதைகள் இப்படி இருக்கு.
ஆ
காதன் தூதன் யமதர்மராஜன் மூவர் இருமக்கிழாமிதற்கு கொண்டு வந்தவர்கள்
ஆ
வளநாட்டு மேலை மாடி மேல் கொண்டாந்து இருமக்கிடாவை நிறுத்தி பாசக்கவத்திரத்தை வீசி இழுத்து பார்த்தாங்க.
ஆமா.
இழுத்து பார்த்தா வெறும் கட்டதான் இருக்குது.
ஆமா.
என்ன நம்மளுக்கு மனையா யாரா வந்து எடுத்துட்டாங்களா?
உயிர் இல்லையா?
உயிரில் வெறும் கட்டாதான் கட்டால கிடந்தது இழுக்க தொப்புனு கையில் உழுகுது.
ஏங்க வெடி வெடிய ஒரு உயிர்களை படைக்கப்பட்ட பரமேஸ்வரனும் பார்வதி படைச்சாங்கன்னா அந்த உயிர் எடுக்கிறதே நாம 3 பேர். ஊருக்குள்ள எந்த சனத்தை தூங்குற குடும்பம் உயிர் எடுக்கிறதே நாம.
12 மணி வரை.
ஆமா,
ஆமா. அப்புறம் நம்மளுக்கு முன்ன ஆறுன்னா வந்து உயிர் எடுத்திருப்பாங்க.
சரி, அவங்க உயிர் இல்லைன்னா என்ன? வேற யாராவது தூங்குற ஒரு ஆம்பளை பொம்பளை உயிர் எடுத்துட்டு போயிட்டேன்னு
அவ்வளவுதான். ஐயோ, அப்படிக்கு இது எடுத்துட்டு நாம போய் இதுக்கு முன்னா நாள் பாக்கி இருக்குதுன்னு சிவபெருமான் சொல்லிட்டா நாம இங்க பூலோகம் வந்து கொஞ்சம் சேர்ந்து கொண்டாந்து கொடுக்குற குழியா யாரும் அந்த கட்டையை அழைச்சு போட்டா அப்புறம் என்ன பண்றது?
அண்ணா அது
வம்பு. இப்படி போனாலும் வம்பு, அப்படி போனாலும் வம்பு.
பெரிய சடை.
இந்த வேலையே வேண்டான்னு நான்.
யார் கேட்கிறா?
சரி, இல்லை என்பதை இல்லை என்று சொல்லிவிடலாம்.
ஆமாம்.
அப்படி என்று அந்த தூரமார்கள் தானே தெய்வலோகம் எங்க இன்னு தேடி மேகோவா
அரடா வராரே
காதான் என்ன தூதான் என்ன யமதாருமே ராஜான் என்ன காதான் என்ன தூதான் என்ன யமதாருமே ராஜான் என்ன எருமக்கிட காவு கொண்டு அம்மம்மா என்ன யமலோகம் வருகிறாரா அம்மம்மா.
கதானன தோதனே யமதருமே ராஜானே கதானன தூதனே யமதருமே ராஜானே எருமைக்கட மேலே ஏறி அம்மா அம்மாலங்கே வராங்க மூவர்களே அம்மா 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 வராங்க மூவர்களே அம்மா அம்மா. ஆ
பூலோகம் விட்டு விட்டு புறப்பட்டாரா தூதர்களா? பூலோகம் விட்டு விட்டு புறப்பட்டாரா தூதர்களா? தெய்வலோகம் எங்கே என்ன அம்மம்மா கண்ண தேடி மிக வந்து அம்மம்மா.
பூலோக விட்டல்லவோம் பிறப்பாட்டார் மூவர்களே பூலோக விட்டல்லவோம் பிறப்பேட்டார் மூவர்களே தெய்வலகம் தேடி எல்லாம் அம்மா அம்மாலங்கே வராங்க மூவர்களே அம்மா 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 வரார மூவர்களே அம்மா அம்மா. ஆ
சுவாமிகளை, இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா வாழிய வாழிய வான்புகழ் கொண்டாடமே வாழியவே.
சிவா வாழிய வாழிய
வாழியவே சிவா.
வன்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி.
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி. வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி. வாழ்கவே.
ஜெயமங்களா ஜெயமங்களா சுபமங்களா.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.